ஜனாதிபதி தேர்தலில் Sutharsan Reddy ஆந்திராவை சேர்ந்த ஒரு தெலுங்கு நிற்கிறாரு. அதற்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு தரணும்னு சொல்லிக்கிறாரு. அதே மாதிரி அந்த துணை ஜனாதிபதிக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவருக்கு வந்து இவங்க ஆதரவு தரல. அதில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் எப்பயுமே உணர்வுக்கு மதிப்பு அளிக்கக்கூடியவர், அதனால் அவர் வந்து எல்லாரும் ஆதரிக்கணும்னு பேசுகிறார். அது எப்படிங்க தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வேட்பாளர் போனால் அவர் தமிழர்களுக்கு வந்து உணர்வுக்கு மதிப்பளிக்க மாட்டார். பாஜகவுக்கும் அண்டை மாநிலத்துக்கும் அவர் மதிப்பளிப்பார். ஆனால் தெலுங்குலேருந்து பிறந்து அவரை நம்ம தேர்ந்தெடுத்தால் தெலுங்கு மொழியை விட்டு நம்ம தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவர் உணர்வுக்கு மதிப்பளிப்பாரா? இது உங்களை சொல்லி தப்பு இல்லை. எங்கள் தமிழர்கள் இவர்கள் முட்டாளாகிறாங்க பத்தியா? அதனால் நீங்கள் எல்லாம் பேசுவீங்க, என்ன செய்வது? எங்களுடைய தமிழர்கள் தலையெழுத்து இதுதான்.